எஸ் மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் அடிப்படை மாந்திரிக பயிற்சி என்று சொல்லக்கூடிய பயிற்சி பாடத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம் மந்திரங்களெல்லாம் சொல்லி முடிச்சிட்டோம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்களாக்கா இன்னொரு பதிவும் போட்டிருக்கோம் மந்திரத்துங்களில் மீதி விட்டுருக்கிறது அதுக்கப்புறம் வந்து மாந்திரிக செய்கிறதுக்கு உண்டான விதிமுறைகளை பற்றி இன்னொரு பதிவும் போட்டிருக்கோம் இது ஆறாவது பதிவாக வருது இந்த பதிவில் நம்ம போடுறது மாந்திரிக பூஜை பூஜையை போட்டு எட்டு திசையிலையும் நம்ம வந்து நமக்காக வந்து அஷ்டபந்தனம் போட்டு வச்சுக்கிறதுக்காக போடக்கூடிய பூஜை இந்த பூஜையில் நான் போட்டிருக்கிற அந்த சக்கரத்தை உங்களுக்கு விளக்கமாகவும் சொல்கிறேன் நல்ல வழியாகவும் சொல்கிறேன் இந்த சக்கரத்தை போட்டு மாந்திரிகத்துக்கு உண்டான மந்திரங்கள் எல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடியும் சரி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பூஜையை போட்டு எட்டு திசையில் வந்து நீங்கள் உங்களுடைய மாந்திரிக பிரயோகத்துக்கு உண்டான வழியை அதுக்கப்புறம் பார்த்திங்களாக்கா அந்த அதன் மூலியமாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அதான் கேட்டிங்கனாக்கா நான் மாந்திரிகம் செய்துக்கிட்டு இருக்கேன் அதில் வந்து பார்த்திங்களாக்கா எனக்கு எதிராளிங்க இருக்காங்க அவங்களும் ஒரு மாந்திரிகம் செய்கிறவங்க தான் அதனால் எனக்கு பல பாதிப்புகளை உருவாக்குறாங்க அப்படின்றத வந்து பல பேர் கேட்டிருக்கீங்க சொல்லியிருக்கீங்க இதுலேருந்து வழிமுறை ஏதாச்சும் இருக்கா தொழிலை முடக்கிறாங்க எனக்கு வந்து எதிரிகளால் தொலை தாங்க முடியலை என்னால் வந்து மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணும்போது எனக்கு வந்து வார்த்தைகள் வந்து வாயை விட்டு வெளியில் வர மாட்டேருக்குது அதே மாதிரி வந்து இவங்க எல்லாம் வந்து மாந்திரீகத்தை நான் செய்கிறத வந்து வெறுக்கிறாங்க எனக்கு துன்பத்தை கொடுக்குறாங்க மனக்கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னு பல வகையில் பல பேர் கேட்டிருக்கீங்க அதுக்கும் இந்த மாந்திரிக பயிற்சிக்கும் சேர்த்தே நான் இது போடுறேன் இதை பார்த்துக்குங்க இந்த சக்கரத்தை எப்படி போடுறது எந்த வகையில் போட்டு நீங்கள் பிரயோகம் பண்ணீங்கன்னாக்கா நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கும் கட்டு போட்டு எந்த விதமான எதிரிகளோடு எந்த விதமான தொழில் முடக்கமோ எந்த விதமான உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் இருந்து விடுபடத்துக்கு உண்டான வழியும் சொல்கிறேன் இதை செய்திங்கள்னாக்கா உங்களுக்கு உண்டான பிரச்சனையிலேருந்து வழி பிறக்கும் அதுக்கு உண்டான மந்திரத்தை நான் சொல்கிறேன் பொறுமையாக சொல்கிறேன் கேட்டுக்குங்க வீடியோ வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க கேட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான பலன் நிறைய கிடைக்கும் சரி முதல்ல நம்ம செய்கிறது வந்து பிள்ளையார் பிள்ளையார் வந்து சக்கரத்தை போட்டுட்டோம் இந்த சக்கரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா முதல்ல பாருங்கள் உள்ளே வந்து முக்கோணம் முக்கோணத்துக்கு கீழே பிறை கோணம் பிறை கோணத்துக்கு அப்புறம் வந்து ஆறு கோணம் ஆறு கோணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஆகாய வட்டம் என்று சொல்லக்கூடிய வட்ட ஆகாய ஆகாய வட்டம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரம்மனுடைய வீடு என்று சொல்லக்கூடிய நாற்கோணம் ஐந்துமே அதில் போட்டிருக்கோம் பாருங்கள் இந்த ஐந்துமே போட்டு வச்சுருக்கேன் அதுக்கு உண்டான பீஜ மந்திரத்துங்களையும் சொல்கிறேன் அந்த மந்திரத்துங்களை நீங்கள் கேட்டு பயன்பெறுங்க சரிங்களா இதை எப்படி செய்யணும் எப்படி செய்து நீங்கள் நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து திக் பலம் திக் பந்தனம் இதை போட்டு வச்சுக்கிட்டிங்கனாக்கா மாந்திரிகத்தில் பிரயோகம் பண்ணுறது எதுவாக இருந்தாலும் இல்லை எதிரிகளாக இருந்தாலும் உங்களை விருக்கிறவங்களாக இருந்தாலும் உங்களை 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 வந்து அழிக்கணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் அதிலேருந்து நீங்கள் முழுமையாக விடுபடலாம் அதுக்குண்டான மிகப்பெரிய சக்கரத்தை போட்டிருக்கு அதுக்குண்டான பூஜை புனஸ்கார வழியை நான் சொல்லி சொல்கிறேன் பிள்ளையாருக்கு உண்டான வந்து அவள் பொரியலை வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் கீழே போட்டு அது மேலே பிள்ளையாரை வச்சுட்டு மஞ்சளால் வந்து ஒரு பிள்ளையாரை பிடிச்சு அதுக்கு பக்கத்தில் அருகம்புல்லை வெடித்து வச்சுட்டு மல்லிகைப்பூ சாமந்திப்பூ இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்ல வாசனை வாசனை உள்ள பூவை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணணும் சரிங்களா இதையும் சொல்லியிருக்கேன் அதுக்கப்புறம் இந்த சக்கரத்துக்குள்ளே வைக்கிற பொருள் அதான் கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் சக்கரத்தை போட்டுடுறீங்க அதுக்கு மேலே பொருளை வச்சுட்டிங்கன்னாக்கா எனக்கு அது உள்ளே இருக்கிற எதுவுமே தெரிய தான் உங்களுடைய பெரிய கேள்வியாகவே இருக்குது அந்த கேள்விக்கு தான் வந்து நான் வந்து முதல்ல வந்து உங்களுக்கு வந்து எல்லா சக்கரத்தையும் போட்டிருக்கேன் அதுக்கப்புறம் நான் வச்சு காட்டுறேன் இந்த வீடியோ கொஞ்சம் நீளமாக போகும் பார்த்து உசராக செஞ்சுக்கோங்க நான் பக்கத்தில் உட்காந்து செய்கிற மந்திரத்தை வந்து இங்கே வந்து உட்காந்து சொல்லிடுறேன் ஏன் சொல்கிறேன் இங்கே வந்து கேட்டிங்களாக்கா அங்கே சொல்லும்போது வந்து மந்திரங்கள் வந்து சில வார்த்தைகள் வந்து உங்களுக்கு சிறிய கேட்காம போயிட்டாக்கா இன்னொரு முறை பதிவு போடக்கூடாது இந்த ஒரு பதிவிலே வந்து இது நிறைவடையணுன்றதுக்காக தான் இதை நான் செய்கிறேன் பார்த்துக்குங்க நான் சொன்ன மாதிரி அவள் பொரியை போட்டு அதுக்கு மேலே பிள்ளையாரை வச்சுருக்கேன் பக்கத்தில் பார்த்திங்கன்னாக்கா அருகம்பில் அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுருக்கேன் மற்றதெல்லாம் செய்கிறேன் எட்டு திசை நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோலத்துக்கு எப்படி பந்தனம் போட்டு இந்த மந்திர மந்திரத்தை பிரயோகம் பண்ணி நீங்கள் இந்த பூஜையை போட்டு இந்த பூஜைக்கு அப்புறம் வந்து நீங்கள் மாந்திரிகை பிரயோகம் பண்ணுறதுக்கு வழி என்ன என்பதை வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் சரிங்களா கொஞ்சம் கொடுங்க நான் சொல்கிறது கொஞ்சம் அதை கேட்டிங்கன்னா கொஞ்சம் வா வா வாய்ஸ் வந்து இங்கேருந்து இருக்கிறதுனால அவங்க சரி நான் நாங்கள் அங்கிருந்து சொல்கிறாங்க இது மஞ்சள் பிள்ளையார் இது வந்து பிள்ளையார் இந்த பிள்ளையார் கொஞ்சம் அருள் பொறி போட்டு வச்சிருக்கோம் பூ வாங்கிட்டு வச்சு வச்சுருக்கோம் இந்த அருகம்புல் பக்கத்தில் வச்சுருக்கோம் இந்த அருகம்புல வந்து மூணு அருகம்புல் எடுத்து அதில் குத்திக்குங்க குத்திட்டி குத்திட்டிங்களா இங்கே பாருங்கள் முக்கோணம் முக்கோணத்துக்கு அப்புறம் பிறை கோணம் பிறை கோணத்துக்கு அப்புறம் ஆறு கோணம் ஆறு கோணத்துக்கு அப்புறம் ஆதாய வட்டம் என்ற வட்ட கோணம் அதுக்கப்புறம் பிரம்மனுடைய கோணம் இந்த கோணத்துங்களை போட்டு இதுக்குள்ளே பீஜ பாருங்க முதல்ல வந்து வான்ற எழுத்தும் வான்ற எழுத்துக்கப்புறம் வந்து ஓம் என்ற எழுத்தும் வரும் ஓம் போட்டு அதுக்கப்புறம் இம்மு போட்டிருக்கேன் இந்த எழுத்து தான் இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆறு கோணத்துக்குள்ளே வரக்கூடிய பீஜ சொற்கள் அதாவது ச வ வா வந்தாச்சு இது உள்ள வந்து வால்ன்ற எழுத்து வந்தாச்சு முக்கோணத்துக்குள்ள பிறை கோணத்துக்குள்ளவும் ஓம் என்ற எழுத்தும் போட்டாச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சரவண பாவா போட்டதுக்கு அப்புறம் மீதி இருக்கிற அந்த வட்ட கோணத்துக்குள்ள இருக்கக்கூடிய வட்ட வட்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய எழுத்து வர வேண்டியது எழுத்துன்னு கேட்டீங்களா ஓம் என்ற எழுத்து இங்கே போட்டு அதுக்கப்புறம் கேட்டீங்களாக்கா ஓம் என்ற எழுத்து இங்க ஓம் என்ற எழுத்து போட்டிருக்கோம் வட்ட கோணத்துக்கு மேலே இது வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஓம் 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 தான் வரும் ஒரு முறைக்கு நாலு முறை பார்த்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இங்கே வந்து ஓம் போட்டிருக்கோம் ந மா சி வ ஓம் நம சிவாய்கிற அந்த எழுத்தை வந்து இந்த ஆதாய வட்டம் அதுக்கப்புறம் பார்த்தீங்களானாக்கா கோணம் முக்கோணம் ஆறு கோணம் இது நாலுத்துக்குள்ளும் வந்து ஓம் நம சிவாயாங்கிற எழுத்தை போட்டிருக்கோம் ஆறு சூழந்தான் வந்துருக்குது எக்ஸ்ட்ரா எந்த சூழத்தையும் போடலை பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பிரம்மனுடைய கோடு வீடுன்னு சொல்லக்கூடிய நார்க் போட்டிருக்கேன் நார்க் கோணத்துக்கு உள்ளே பார்த்தீங்களானாக்கா நாலு பக்கமும் சூழத்தை போட்டிருக்கேன் மஞ்சள் மட்டும்தான் பூமந்தான் போட்டிருக்கேன் எதையும் மறைக்கல கரெக்டாக தெளிவாக இருந்திருப்பாங்க நல்லா பார்த்துக்குங்க போட்டுருக்கீங்களா போட்டு முடித்த உடனே நீங்கள் பிரயோகம் பண்ணுறதுக்கு உண்டான நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கு உண்டான திக் திக்பந்தனத்தை நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு மாந்திரிகள் செய்கிறத்துக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு எளிமிகளோ எதிரிகளோ இல்லைனாக்கா அவங்களுக்கு பகைவை யாரும் இல்லாமல் அவங்க பகைவை இருந்தாலும் அவங்களை வசப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய சக்கரமாக அந்த சக்கரத்தை பிரயோகம் பண்ணி நீங்கள் இது செய்துக்குங்க சரி பிள்ளையாரை வந்து வச்சுட்டோம் பிள்ளையாருக்கு உண்டான மந்திரத்தை சொல்லிட்டு பிள்ளையாருக்கு வந்து மஞ்சளாலையும் அபிஷேகம் பண்ணலாம் குங்குமத்தாலையும் அபிஷேகம் பண்ணலாம் மல்லிகை பூவாலும் அபிஷேகம் பண்ணலாம் வாசனை திரவங்க திரவங்க அளவுக்கு நம்ம அவருக்கு வந்து செய்யலாம் எல்லாம் அபிஷேகம் பண்ணலாம் நான் மெல்லியை பூவால் செய்யலாம் நீங்கள் முடிஞ்சளவுக்கு வந்து உங்களால் முடிஞ்சாக்கா இன்னும் நல்லா பெருசாகவும் செய்துக்குங்க முக்கணியும் வாங்கிட்டு வந்து சேருக்கலாம் இல்லைன்னு கேட்டீங்களான்னாக்கா இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு செய்யலாம் இல்லை வெறும் பிள்ளையார மட்டும் பிடிச்சு வச்சுட்டு அதை கூட நீங்க செய்து பிரயோகம் பண்ணி நீங்க ஜெயிச்சிக்கலாம் சரிங்களா சரி நம்ம அது பிள்ளையார் கொண்ட மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல குரு மந்திரத்தை சொல்லிடுவோம் இது வந்து தொட்டு கும்பிட்டுக்குங்க தொட்டு கும்பிட்டுக்கிட்டு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் பாத்தீங்களா ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு ஸ்ரீ குருவே குருவே ஓம் இந்த மந்திரத்தை முதல்ல சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெரியாருக்கு உண்டான மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு உண்டான பொருட்களை வந்து நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கு உண்டான பொருளை இதெல்லாம் வச்சிடலாம் அதை வச்சிட்டு அதனுடைய விதிமுறை எப்படின்ட்டு சொல்றேன் ஒரு முறைக்கு நாலு முறை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க அதுக்கப்புறம் போன் பண்ணி நீங்க கேட்கற டைம்ல பதில் சொல்ல முடியும் மனசு கஷ்டமா இருக்கும் சரிங்களா ஓம் ஓம் கணபதி வருக ஓம் கார கணபதி வருக ரிங் கணபதி வருக வருக ரிங் கணபதி வருக ஸ்ரீங் கணபதி வருக ஸ்ரீங்கார கணபதி வருக நாணிணைத்த காரியங்கள் வசி வசி வய நம சிவாயம ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹப்போம் சப்போம் கண்கணாய கணாய வருக இந்த மந்திரத்தை சொல்லி முடிக்குங்க அதுக்கப்புறம் வந்து ஓம் சுதா ஓம் சக்தி சுதா ஓம் சித்தி புத்திர காதலா ஓம் வல்லவயே சர்வனபோஸ் தேவம் சர்வ பீர்தோ ஓம் கணபதி நாம நாம அறிவிப்பு இன்னும் எத்தனை பிள்ளையார் மந்திரம் நம்ம பிள்ளையார் மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு அதுக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம் ஒன்றும் தப்பு கிடையாது கொஞ்சம் உங்களுக்கு வந்து அதாவது கேட்டீங்கன்னாக்கா நிறைய மந்திர இருக்குது பிள்ளையார் மந்திரம் நிறைய மந்திர இருக்குது குரு மந்திரம் அந்த மந்திரத்துல எல்லாம் முழுச சொல்ல முடியாது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல நாள் இந்த மந்திரத்தை இந்த சக்கரத்துக்கு மந்திரத்துக்குள்ள சொல்லி சங்கல்பம் தெய்வத்துக்கும் உங்களுக்கும் உண்டான நீங்க வணங்குற தெய்வத்துக்கும் குல தெய்வத்துக்கும் உங்களுக்கும் உண்டான ஒரு பெரிய பந்த ஒரு உறவு முறையை வந்து நீங்க உறுதிப்படுத்திக்கிட்டீங்கன்னாக்கா இது எல்லாமே உங்களுக்கு சரியா வரும் சரிங்களா சரி நம்ம பிள்ளையாருக்குள்ள வேலையை செய்துட்டோம் குரு மந்திரத்தையும் சொல்லிட்டோம் இப்போது நாலு திசை எட்டு திக்குக்கு உண்டான எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கு உண்டான அஷ்ட பந்தனத்தை இதே சக்கரத்தை போட்டு இந்த பூஜையிலே நீங்கள் ரெடி பண்ணி எல்லா திசையில நீங்கள் போய் கட்டு போட்டுட்டு வந்துட்டீங்கனாக்கா உங்களுக்கு வந்து வாய் கட்டு போட்டுட்டாங்க அதுக்கப்புறம் தொழிலில் வந்து முடக்கம் பண்ணிட்டாங்க அதுக்கப்புறம் ஜனங்களும் வர மாட்டேங்க இருக்காங்க அதுக்கப்புறம் நம்ம செய்யற தொழில வந்து சில தயக்கங்களும் தடைகளும் தடங்கல்களும் வந்துக்கிட்டு இருக்கு இதுல இருந்து விடுபட்டு நாங்கள் நல்லபடியாக வாழ் எப்படின்றதுக்கு உண்டான வழியை இதை போட்டு செஞ்சுக்கிட்டீங்கன்னா சரியா போயிடும் இப்போ நல்லா பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அஸ்தபங்கலம் நூற்றி எட்டு மூலிகளால் செய்யப்பட்டு பெரிய அஸ்தபந்தத்தை வந்து மண் மண் பாத்திரத்தால வாங்கி செய்யறீங்க அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா தேங்காயை மொத்தம் வந்து எல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக மஞ்சள் குங்குமத்தை போட்டு பூசிக்கிறீங்க பூசி வச்சுட்டு இருந்தா பார்த்தீங்கன்னா இதை செய்யறீங்க ஆறு தேங்காய் வாங்கிட்டுங்க ஆறு தேங்காவும் நீங்க வலி கொடுத்து இங்கேயும் உடைக்க வேண்டியதார்கள் வெயிலுக்கு உடைச்சு ஏன்னா உடைச்சிக்கோங்க நீங்க போயிட்டு ஆறு தேங்காய் வச்சுட்டீங்களா அதுக்கப்புறம் வந்து எட்டு கலசத்தை இன்னும் ரெண்டு தேங்காய் இங்கே இருக்கு ரெண்டு தேங்காய் நீங்கள் அப்புறமா கூட எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் என்கிட்ட நான் எட்டு திசையில நீங்க போயிட்டு நீங்கள் நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கு நீங்கள் வேலை செய்யும்போது எட்டு திசைக்குமா வந்து நீங்க தேங்காயை நீங்க பலி கொடுக்க வேண்டியதாக இருக்கும் உடைக்க வேண்டியதாக இருக்கா பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் எட்டு கலசத்தை நீங்க ஒன்பது கலசமா செய்ய வேண்டியதாக இருக்கும் நான் செய்யற மாதிரி செஞ்சுக்கோங்க எட்டு காசத்தில் வந்து நூற்றி எட்டு மூலிகையை போட்டு உங்கள் காலடி மண்ணை போட்டுக்குங்க அதில் காலடி மண்ணை போட்டுட்டு உங்களுடைய பேர் உங்களுடைய நட்சத்திரம் இருந்தாக்கா இதில் வந்து எழுதி இதில் போட்டு வச்சுக்கோங்க போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பிரயோகப்படுறதுக்கு உண்டான வழிமுறைகள் எது எது இருக்கோ அதையெல்லாம் பார்த்துக்குங்க பார்த்துட்டு இதெல்லாம் செய்துட்டீங்களா இந்த பூஜை இந்த பூஜை இந்த சக்கரத்தை போட்டு இந்த பூஜையை போட்டு முடிச்சு முடிக்கிறதுக்கு நீங்கள் சக்கரத்தை போடுறது இதெல்லாம் வச்சு உங்களுக்கு வந்து அந்த சக்கரம்னா என்ன அதில் இருக்கிற எழுத்துக்கள் என்ன அது நீங்க எப்படி பிரயோகம் தான் நான் ஒவ்வொரு பார்ட்ட உங்களை காட்டிக்கிட்டு இருக்கேன் நீங்க வந்து சக்கரத்தை போன கேட்டீங்கன்னாக்கா மொத்தமே சக்கரத்தை போட்டு இதெல்லாம் இது இதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண கேட்டீங்கன்னா நீங்க பிரயோகம் பண்றதுக்காக வச்சுட்டு இருக்கீங்க இல்லையா பாவையோ அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஏதோ நீங்க வந்து பாவை வச்சுட்டு இருக்கலாம் இல்ல தகுடு வச்சுக்கிட்டு இருக்கலாம் இல்ல தாயத்தை வச்சிட்டு இருக்கலாம் இல்லைன்னு கேட்டாக்கா தரு மாந்திரிகமோ உரு மாந்திரிகமோ இல்லன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்க எந்த மாந்திரீகத்தை பிரயோகம் பண்றதா இருந்தாலும் அந்த பொருட்களை மொத்தமே இந்த பூஜையில வச்சு அதுக்கப்புறம் தான் நீங்க பயன்படுத்தும் இப்ப பாருங்க இது நான் பயன்படுத்துற ஒவ்வொரு பொருளுமே இது எல்லாமே இதெல்லாம் நான் பயன்படுத்துகிற பொருள் இது இந்த பொருள்களை வச்சு வசியம் பண்ணுறது மோகனம் பண்ணுறது ஸ்தம்பனம் பண்ணுறது வித்யாசனம் பண்ணுறது ஆர்கேஷனம் பண்ணுறது இது எல்லாமே நான் பண்ணுவேன் அதுக்கு உண்டான மணி மந்திரம் அதுக்கப்புறம் வந்து மனை அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் தாயத்து இது எல்லாமே இங்கே இருக்குது எல்லாம் வச்சு முடிச்சுன்னு ஒரு லட்சம் பலி கொடுத்துருங்க ओम प्राणाय प्राण रूपाय प्राणलींग प्रतिष्ठाय स्वाहा ओम जीवाय जीव रूपाय जीवलिंगाय जीव प्रतिष्ठाय स्वाह ओम मंत्राय मंत्रूपाय मंत्रिंगाय मंत्र प्रतिष्ठाय स्वाह ओम तंत्राय तंत्र रूपाय तंद्रलिंगायंद्र प्रतिष्ठाय स्वाह ओम प्रम्ह रूपाय प्रम्हिंगाय प्रम्ह प्रतिष्ठाय स्वाह इं मंत्री मुड़च वाले அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சொல்ல வேண்டியது ஓம் பகல மோகி மாய பூஜ்ய மாணசாகல தேவத மாம சத்ரு பிரேரித தேவதி உச்சாலயா உச்சாலயா மிரியம் ஸ்ரீம் வசி வசி மிரியம் கிரீம் ஸ்ரீம் வசி வசி இந்த மந்திரத்தையும் சொல்ல வேண்டியதாக இருக்கும் ஓ மந்திர மந்திர ராஜய வித்மகே மகா மந்திர தீமகை தன்னோ மந்திர பிரதேச பிரசோதயத்தை இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டியதாக இருக்கும் ஓ எந்திர ராஜய வித்மகை மகாஎந்திரய தீமகை தன்னோ மந்திர எந்திர பிரசோதயத்தை இந்த மந்திரத்தையும் சொல்ல வேண்டியதாக இருக்கும் இந்த மந்திரத்தையும் நியாபகமாக சொல்லிக்கோங்க இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு உங்களுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லிக்கங்க நான் ஏற்கன உங்களுக்கு மந்திரம்லாம் போட்டிருக்கேன் அந்த மந்திரத்தை வச்சு இந்த பூஜையை போட்டு நீங்கள் நாலு திசை எட்டு திக்குக்கு பதினாறு கோணத்துக்கு உண்டான உங்களுக்கு உண்டான பந்தனத்தை போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து பிரயோகப்படத்துக்கு ஆரம்பிச்சிங்கன்னாக்கா தடைகளும் உங்களுக்கு விரோதிகளோ உங்களுக்கு எதிரிகளோ கொஞ்சம் இல்லாமல் இருந்து அவங்ககிட்ட இருந்து நீங்கள் காப்பாற்றிட்டு நீங்கள் தொழில் செய்யும் போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் எப்பேற்பட்ட தொழில் செஞ்சாலும் அதில் விரோதியும் எதிரியும் இல்லாத மட்டும் வேலை செய்யவே முடியாது எப்போ அதான் கேட்டிங்கன்னா உங்களுக்கு முன்பக்கம் பேச முடியலனால பின்பக்கம் பேசியே தீருவாங்க அவங்க அப்படி ஒரு குணாதிசயங்கள தான் இருக்கும் அவங்களுக்கெல்லாம் பார்த்து நீங்கள் செய்யறதுக்கு நான் சொல்கிறது வந்து கரெக்டாக பார்த்து செய்யுங்க சரி எட்டு திசைக்கு உண்டான மந்திரத்தை சொல்கிறேன் எட்டுன்னா சொன்ன மந்திரம் வேணால் உங்களுக்கு வேணால் ஓரளவுக்கு புரிய புரியலாம் ஆனால் இந்த எட்டு திசை நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கு உண்டான மந்திரத்தை வந்து ஏற்கனவே நான் திக் பந்தனத்துக்காக அந்த மந்திரம் இல்லாத இன்னொரு மந்திரத்தையும் சொல்கிறேன் பொறுமையாக சொல்கிறோம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அந்த மந்திரம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் இந்த மந்திரம் புரியுதோ புரியல தெரியல கிட்ட வந்து சொல்லிடுறதோ சொல்கிறேன் பார்த்து தெரிஞ்சுக்கங்க புரியுங்களா எட்டு திசை நாலு தி நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கு உண்டான மந்திரம் ஓம் நாடு கட்டினேன் ஓம் நகரம் கட்டினேன் நகரத்தினுள் நாலு வாசலை நகரத்தினுள் நாலு வாசலை கட்டினேன் காடு கட்டினேன் கம்பம் கட்டினேன் கம்பத்துள் கயிற்றுளாய் கட்டினேன் கோடு கட்டினேன் கொள்ளையும் கட்டினேன் கொள்ளைக்குள் குறி குறி குறிப்பிடத்தக்க இடத்தையும் கட்டினேன் வீதி கட்டினேன் வீதிக்குள் உலாவம் மேடை கட்டினேன் ஆடி கட்டினேன் ஆடி வரும் பேயை கட்டினேன் பேய்க்குள் பேய்க்குள் இருக்கும் பிடாரியை கட்டினேன் நாயும் கட்டினேன் குறுக்கே வந்த பாம்பையும் கட்டினேன் நகரத்துக்குள் இருக்கும் ஜந்துக்களை கட்டினேன் என் கட்டு சிவன் கட்டு என் கட்டு சக்தி கட்டு என் கட்டு சகல தேவதை தேவதை கட்டு அனைத்து கட்டும் ஓம் ஓம் என்ற ஒரே கட்டு என் கட்டு சிவகட்டு ஓம் நம சிவாய நம வசி வசி சிவாக இதுதான் தான் என்னுடைய மந்திரம் பொறுமையாக சொல்லியிருக்கேன் இவ்வளோ பொறுமையாக சொல்லும்போது வாய்சிக்க எனக்கு எப்பவுமே நீங்கள் சீக்கிரமாக அதை கற்றுக்கிட்டு நீங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான வழியை பண்ணிக்கலாம் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலைக்கும் உண்டான வழியவே நீங்கள் செய்துக்கலாம் இந்த மாதிரி பாவைகளவோ இந்த மாதிரி இருக்கிற எல்லா விஷயத்தங்களவோ நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு முதல்ல பிள்ளையாருக்கு உங்களுக்கு உண்டான சங்கல்பத்தை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் குரு மந்திரத்தை முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பிள்ளையார் மந்திரத்தை சொல்லிவிட்டு பிள்ளையார் மந்திரத்தை சொல்லி முடிச்சு உங்கள் கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கரு உரு மாந்திரிகத்துக்கு உண்டான அனைத்து வகையான பொருட்களையும் வந்து இந்த பூஜையிலே வச்சு இது எல்லாமே வந்து நீங்கள் எலுமிச்சமரத்தை பலி கொடுத்து அதுக்கப்புறம் அந்த தேங்காய் எல்லாம் கொண்டு போய்ட்டு எட்டு தேங்காய் எட்டு இருக்குது பெரிய கலசம் ஒன்று இருக்குது அந்த பெரிய கலசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நூற்றி எட்டு மூலிகை சின்ன கலசத்துக்குள்ளே இருக்கிற நூற்றி எட்டு மூலிகை நூற்றி எட்டு மூலிகை கொண்டான வழியும் உங்களுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன் கரெக்டாக நான் ஜாதகத்தில் பார்த்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகம் பனிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம் நூற்றி எட்டு பாதத்தை சேர்ந்தது தான் இது எல்லாமே ஜோதிடம் இல்லாமல் மாந்திரிகம் இல்லை மாந்திரிகம் இல்லாமல் ஜோதிடம் கிடையாது அதனால் வந்து இரண்டுமே சேர்ந்தது தான் வந்து இது ஒரு பெரிய உங்களுக்கு நன்மையை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும் இந்த பூஜையை போட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மஞ்சள் பிள்ளையாரை வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க நடுவில் இருக்கிற பெரிய கலசத்தை வந்து அதை என்ன பண்ணுங்க அவங்க பூஜை அறையில் வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்களா ஜனங்கள் வந்து போகிற இடத்துல அந்த இடத்துல புதைச்சி வைக்கலாம் இல்லை நீங்கள் உக்கார இடத்துல வந்து அந்த பள்ளம் தோண்டி புதச்சிக்கலாம் இந்த சங்கல்பம் செய்து முடிச்சு இந்த பூஜையை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்களானாக்கா நாலு திசை எட்டு திக்கணும் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு தென்கிழக்கு வடகிழக்கு அப்படி சொல்றாங்க இல்லையா இந்த மாதிரி எட்டு நாலு திசையில முதல்ல நாலு திசைக்கு நடுவுல இருக்கக்கூடிய கேப்ல வந்து போதீங்க அதையும் பக்கத்துல உக்காந்து தெளிவா சொல்லிடுறேன் அது எப்படி நடுவுல வரணும் ஒரு கேள்வி கேட்காதீங்க இப்போ இது கிழக்கு இது மேற்கு இது வடக்கு இது தெற்குன்னு வச்சுக்கங்களேன் இது கிழக்கு இது மேற்கு இது வடக்கு இது தெற்கு கிழக்குக்கும் வடக்குக்கும் இருக்கக்கூடிய நடுவுல தான் வந்து கேட்டீங்களானாக்கா இன்னொரு இன்னொரு காலசத்தை பதிக்கணும் அதே மாதிரி இந்த நடுவில் தான் இன்னொரு காலம் இந்த நடுவில் பதிக்கிறதா இந்த காலம் தான் இந்த காலசம் இந்த காலசட்டங்கள் எல்லாமே நீங்க புதிச்சுட்டு வந்து நாலு திக்கு நாலு திசை பதினாறு நாலு திசை எட்டு திக்கு நீங்க அது அதுதான் பதினாறு கோணம் அப்படின்றது வந்து கேட்டீங்கன்னாக்கா அந்த கோணத்துக்குன்னு ஒரு பெரிய கதையை இருக்குது அது போட்டோம்னா மூணு வீடியோ போட வேண்டியதா இருக்கும் அப்படி உண்டான வழி டைமிங் கிடைச்சா கண்டிப்பா நான் போட்டு கொடுக்குறேன் நானு இப்ப போட்டுக்கிறேன் பூஜை பாத்துக்கங்க இந்த பூஜை பாத்துட்டு பண்ணுங்க கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு போதிச்சுட்டீங்க அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய மூலிகைல நான் கொதிக்கிறீங்க இந்த எட்டு தேங்காய் அங்கேயே பலி கொடுக்குறீங்க எட்டு எலுமிச்சி மைத்தா அங்கேயே பலி கொடுக்குறீங்க இந்த கலசம் பெரிய கலசத்தை மட்டும் உங்க வீட்டுல பூஜை அறையில வச்சுக்கலாம் அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னா நீங்க உட்காந்து யாருக்கு வந்து வாக்குப்பள்ளிட சொல்றீங்களோ அந்த இடத்துல வச்சுக்கலாம் அப்படியே இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா ஆட்கள் வந்து போற உங்களுக்குன்னு தனியாக ஒரு அரை வச்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு ஆளுங்க வந்து போறதுல இதை நீங்கள் புதச்சி வைக்கலாம் இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா இதை வந்து காசை மாதிரி வச்சு இதெல்லாம் ஒரு மஞ்சள் துணியும் செவப்பு துணியும் பச்சை துணியெல்லாம் கட்டி மேலே தொங்க விடலாம் இது எதாச்சும் செஞ்சுக்குங்க அமாவாசை பௌர்ணமி அஷ்டமி கிருத்திகை இந்த நாட்கள்ல வந்து இதுக்கு வந்து ஒரு தூப தீபம் காட்டுங்க ஒரு கற்பூரம் காட்டுங்கள் இல்லை சாம்பாரி போடுங்க இல்லை ஊதுவட்டி எல்லாம் காட்டுங்க சரியாக வந்துடும் இது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான நாள் அஷ்டமி அஸ்தமியால் ஸ்டார்ட் பண்ணுங்கள் அம்மாவாசையில ஸ்டார்ட் பண்ணுங்கள் பௌனமையில ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் செய்திருக்குங்க இன்னும் இருக்கிறது வந்து எட்டு வகையான மாந்திரிக பிரியோகம் அது நான் உங்களுக்கு கேட்க வீடியோலேயே போட்டுக்கிறேன் இருந்தாலும் வந்து கொஞ்சம் நல்ல தெளிவாக எந்தெந்த விஷயம் செய்கிறதுன்றதை கொஞ்சம் பொறுமையாக சொல்கிறேன் வாரத்துக்கு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ தான் வரும் இன்னும் கேட்டீங்கன்னாக்கா பக்கத்தில் சொல்லிடுறதுங்க இது புரியுதும் இல்லையோ இப்போ என்ன என்னென்னு கேட்டிருக்கீங்க கேட்டிங்கனாக்கா நீங்கள் சார் பூஜை மந்திரமெல்லாம் ரொம்ப நீளமாக இருக்குது எங்களுக்கு ஷார்ட்டாக சொல்கிற மாதிரி ஏதாச்சும் சின்ன அதா சின்ன மந்திரங்களோ அப்படின்னு கேட்டிங்களாக்கா சின்ன சின்ன ஒரு இதுவாக இருந்தால் சொன்னீங்கன்னாக்கா எங்களுக்கு ஈஸியாக புரியும்னு கேட்டிருக்கீங்க இதெல்லாம் இதுவே சின்னது தான் நான் போட்டிருக்கிறது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா மோகினிக்காக போடக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது எல்லா விஷயத்தையும் அந்த சுருக்கி சொல்கிற மாதிரி இருக்குது நான் ஒவ்வொரு பதிவாக போட்டுக்கிட்டு வரேன் அது வந்து ஒரு ஆறு நிமிஷம் வீடியோவோ எட்டு நிமிஷம் வீடியோவோ வரலாம் அதை நான் போடுறேன் இன்னிலேருந்தான் முடிஞ்சாது இன்றைக்கி நாலுலேருந்து போகிறேன் இல்லை வாரத்தில் வந்து ரெண்டு வீடியோ இல்லை மூணு வீடியோ வரும் அந்த வீடியோவை பார்த்து முதல்ல தெளிவாக பாருங்கள் மனக்குழப்பம் இல்லாத பாருங்கள் மனக்குழப்பத்தோடு நீங்கள் செய்கிற எந்த வேலையுமே வந்து இதாகாது அது ஒன்று குடும்பத்தோடு இருக்கீங்களா இந்த மாந்திரிக்கத்தை உங்களால் பிரயோகம் பண்ண முடியாது ஏன்னு கேட்டிங்களாக்கா குடும்பம் என்பது வந்து மனுஷனுக்கு வந்து அன்பால் பாசத்தால் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பந்தம் அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியில் வந்தால் தான் ஆன்மீகம் என்ற ஒரு மிகப்பெரிய புதையலை வந்து உங்களால் எடுக்க முடியும் ஏன்னு கேட்டிங்களாக்கா நீங்கள் வந்து மந்திரத்தை சொல்லு இருக்கும்போது வீட்டில் மிளகாய் இல்லை உப்பு இல்லை மாந்திரத்துக்கு உட்காந்துட்டாரு அப்படின்னு வாங்க ஏன்னா நான் அதெல்லாம் பட்டுருக்குறேன் அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் எதுவாக இருந்தாலும் ஒளிவு மறைவெல்லாம் எல்லாம் பேசிடலாமல் வாழ்க்கையில் பல கஷ்டத்துக்கு அனுபவிச்சுருக்குறேன் திங்கிறதுக்கு சோறு கூட இல்லாமல் படுக்கிறதுக்கு இடம் இல்லாமல் பஸ் ஸ்டாண்டெலாம் அலைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன் அதனால் எல்லோருக்குமே அந்த மாந்திரிகம் வந்து வசமாக ஆகிறது ஒரு சிலருக்கு வசம் ஆகும்னு வாழ்க்கையில் நீங்கள் மீள முடியாத பல கஷ்டங்கள் அனுபவிச்சிங்கன்னாக்கா கடவுளை தேட சொல்லுவோம் நல்லா கேளுங்க நல்லா வயிற்று சோறும் சோறம் கறியும் சோறும் தின்னுட்டு படுக்கும்போது கடவுள் மலாம் ஞாபகம் வராது அப்படி கடவுள் மேலே ஞாபகம் வருதுனாக்கா அது வந்து முழுமையான நல்ல மனசாக இருக்குதுன்னு தான் அர்த்தம் கஷ்டம் வரும்போது மட்டும்தான் எந்த கோயிலுக்கு போகிறது எந்த சாமியாரை பார்க்குறது எந்த இடத்துல போய்ட்டு நம்ம இந்த கஷ்டத்தை தீர்த்துக்கிறது அப்படி இல்லை உங்களுக்கு உங்களை கஷ்டத்துக்கு உள்ளாக்குறதுக்கு முன்னாடியே கடல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே மூணு வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து நன்மை செய்தார் அந்த நன்மையை நீங்கள் பயன்படுத்தி எந்த வயலு செஞ்சு நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுன்னு நினைக்கிறது அந்த டைமில் ஊதாரித்தனமாக செலவு செய்துட்டு அதுக்கப்புறமா அந்த காலம் வரும்போது ஒரு கோயில் விடாமல் ஒரு சாமியாரை விடாமல் ஒரு ஜோதிடர் விடாமல் அலையிறதை விட ஒரு முறை உங்களுக்கு வந்து கடல் வந்து ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன் அது மூலிமா நீங்கள் இதை வந்து நீங்கள் கோடாகவும் நினச்சிக்கலாம் இல்லை ரோட கூட நினச்சிக்கோங்க அது உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஏன்னு கேட்டாக்கா என் பெற்று இன்பத்தை வையகமே பெற வேண்டும் என்று சித்தர்கள் சொல்லிட்டு போட்டாங்க அவங்க இன்பத்தை தான் பெற்றாங்கன்னு யாருக்கு தெரியும் அவங்க அவங்க உக்காந்துக்கிற நிலையும் அவங்க போட்டுனுக்கிற துணியும் பார்க்கும்போது வந்து அவங்க இன்பமாவே தான் நினைக்கிறேன் நான் அப்படி ஒரு மனசுக்குள்ளே ஒரு தோணுது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நல்லா கேளுங்க ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கு ஒரு டீயை குடிக்கிறதுக்கெல்லாம் கிடையாது எப்போ பார்த்தாலும் சதா காலமும் கடவுளே கடவுளே கடலை சிவபெருமானை சிவபெருமான் நமச்சி வாயை நமச்சி மந்திரத்துங்களை சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு அடியா அடியாட்களாக இருக்கிறவங்க கொண்டு வந்து கொடுக்குற ஒரு பழமாவோ ஒரு பாலவோ ஒரு எதாச்சும் ஒரு சாப்பிட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு அவங்க வந்து நிம்மதியாக வாழ்ந்தாங்கன்றது நம்மளால் முழுசாக சொல்ல முடியாது ஏன்னு கேட்டாக்கா அவங்களுக்கும் எத்தனையோ ஆசைகள் இருந்தது அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறாது அப்படின்ற ஒரு கொள்கையை தூக்கி போட்டுட்டு எல்லாமே சிவமயமேன்னு சொல்லிட்டு அங்கே போய் உக்காந்துருப்பாங்க அப்படி தான் இது நடந்திருக்குன்னு எனக்குள்ளே ஒரு மனசுக்கு ந நினைக்கிறேன் ஏன்னா நான் பட்டது அப்படித்தானே பட்டாத்தேனா அதனால் உங்களுக்கும் நான் சொல்கிறேன் இதை வந்து நீங்கள் செய்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வீடு இது எனக்கு தனியாக ஆற கூட இல்லையே நான் என்ன பண்ண முடியும்னு நினைக்காதீங்க போங்க மலை ஓரமோ ஒரு ஏரி ஓரமோ இல்லைன்னு கேட்டால் ஏதாவது ஒரு புனிதமான இடத்த மரத்தடி ஓரமோ எங்கன்னா இப்போ உட்காந்து உங்களுக்கு உண்டான மந்திரத்துங்களை சொல்லிக்கிட்டு நீங்களே வாழ்க்கையில் வந்து படிப்படியாக முன்னேறி வாங்க இது ஒரே நாளில் ஸ்டார்ட் பண்ணி மறுநாள் முடிக்கிற வேலை கிடையாது ஒரு மனுஷன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும்னு கேட்டிங்கன்னாக்கா இருபது வருஷம் ஆகும் கண்டிப்பாக நீங்கள் அடிப்படையில் தொடங்கி உங்கள் பேர் புகழ் அந்த தொழில் வந்து நல்லா ஒரு நல்ல ஒரு நிலைக்கு நீங்கள் வரணும் இருபது வருஷம் நான் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு இங்கு உங்கள் முன்னாடி நான் பேசுகிறதுக்கு அவ்வளோ பெரிய சிக்கல் அவ்வளோ பெரிய வேதனை அவ்வளோ பெரிய கஷ்டத்தங்கள போச்சுட்டு வந்துக்கிறேன் எடுத்தவொன்னே எதுவும் கிடைக்காது அப்படி கிடை உடனே உடனே கிடைக்குதுன்னு அதை நிலைக்காது இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா உலகத்திலே மிகப்பெரிய பாடம்ன்றது வந்து அனுபவத்தால் பெறக்கூடிய பாடம் தான் மிகப்பெரிய பாடம் கல்வின்றது வந்து கல்வி சாலையில் இப்போ கற்றுக்கொண்டு வருகின்ற பாடமெல்லாம் புத்திசாலித்தனத்தை தான் கொடுக்கும் ஆனால் அறிவாளித்தனத்தை கொடுக்காது அறிவாளித்தனத்தை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னாக்கா அதுக்கு அனுபவம் வேணும் அனுபவம்னா என்ன என் ஃப்ரெண்டு என்னை வந்து ஏமாற்றிட்டான் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எனக்கு நல்ல துணியை வாங்கி கொடுக்கல இது அனுபவம் கிடையாது நீங்கள் மற்றவங்களுக்கு என்ன செய்து நீங்கள் ஏமாந்தீங்க எப்படி ஏமாத்தீங்கன்னாக்கா ஏமாந்த ஏமாந்தன்னு சொல்கிறத விட ஏமாற்றப்பட்டாதான் ஏமாற்றத்தினுடைய மதிப்பு என்னன்றது உங்களுக்கு தெரியும் அதுக்கப்புறம் கிடைக்கிறது தான் எல்லா பாடமும் அது மாதிரி வந்து கெட்ட நேரம் இருக்கும்போது ஏமாறப்படுவோம் நல்ல நேரம் வரும்போது நம்ம அவன் ஏமாற்றப்பட்டவங்களால் வந்து நம்ம நல்ல நிலைக்கு வரப்படுவோம் புரியுதுங்களா இது எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் செய்துக்கிட்டு வாங்க உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் நல்லபடியாக நடக்கட்டும் இந்த வீடியோ கொஞ்சம் நீளமாக இருக்கிறதால பார்த்துங்க அடுத்த வீடியோ நான் சுருக்கி போட்டுக்கிட்டு வரேன் சின்ன சின்னதாக அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்ல கேட்டிங்கன்னாக்கா மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணுங்கள் தப்பு இல்லை மாந்திரிகத்தை முழுமையாக கற்றுக்குங்க அதுதான் முக்கியமான விஷயம் மந்திரத்துங்களை கரெக்டாக செய்யுங்க பாவைகளை உருவாக்கிங்க நாள் நட்சத்திரம் பார்த்து கரெக்டாக செய்யுங்க செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா நன்மைகள்ன்றதும் உங்களை தேடி வரும் நல்லபடியாக வரும் சரிங்களா அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறேன் நமக்குள்ளே கோபம் வரக்கூடாது இவ்வளோ சொல்கிறோம் எனக்கு நிறைய கோவம் வரும் புரியுதுங்களா ஏன் கேட்டால் ரெண்டு முறைக்கு மூணாம் முறை கேள்வி கேட்டாங்கன்னாக்கா என்னால இவங்ககிட்ட பதில் சொல்லி உக்காந்துக்குதுன்றளவுக்கு ஒரு டென்ஷன் வந்துடும் அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமாவது அமைதியே இப்போ எங்கேயாவது உரத்தில் இருட்டில் உட்காந்துக்கலாமான்னு ஒரு ஆசை இருக்கும் மனசுக்குள்ளே ஏன்டா பேசி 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 தண்ணிகளை குடிச்சி குடிச்சு குடித்து வேதனையாக இருக்குது மனசுக்குள்ளே அதனால் கோவத்தை தூக்கி போட்டுட்டு தலை கணத்தை தூக்கி போட்டுட்டு யாராவது ஒருத்தர் வந்து உங்களை திட்டினா கூட சரி யாராவது ஒருத்தர் வந்து உங்களை மனசு கஷ்டமாக பேசினாங்கன்னு சொல்லி எல்லாம் சிவ சிவபெருமானே எல்லாம் உணவு கேஸ் சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு போங்க நல்லதே நடக்கும் கோவத்துனால நீங்கள் பேசி அவங்க வீட்டில் ஏதாச்சும் ஒன்று நடந்துட்டு அதுக்கப்புறம் இவன் தான் பொண்ணுட்டான் இவன் தான் அடிச்சிட்டான் இவன் தான் இது பண்ணிட்டான் அவன் இப்படி இவன் தான் காரணம் சொல்லிட்டு வீண் பழியில் சுமக்கிறத விட கை எடுத்து கும்பிட்டு போய்கிட்டே இருக்கல ஏன்னு கேட்டாக்கா பழியும் பாவம் தான் இந்த உலகத்தில் யாரும் கேட்கறதுக்குன்னு போய் அவங்ககிட்ட சேர்ந்துக்கும் நன்மைன்றதை பார்த்தீங்கன்னா வாசலில் நின்றுக்கும் நம்மள ஈழ்த்த கூட உள்ளே வராது அந்த மாதிரி நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்து நீங்கள் செய்துக்குங்க நல்லதை செய்யுங்க நல்லதை செய்து கொடுங்க நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன் இனிமேல் போகிறது வந்து சின்ன சின்னதே வந்து எட்டு நிமிஷமாகவும் ஒம்பது நிமிஷமாக போட்டுக்கிட்டு வரேன் அதை செய்து நீங்கள் பரிகாரங்களை செய்து மற்றதை செய்து கொடுத்து நீங்களும் பலன் அடிங்க இதை பார்க்குற நீங்களே செய்து கூட உங்களுக்கு செலவில்லாமல் தான் போட்டு காட்டியிருக்கிறேன் இதெல்லாம் செய்து நீங்களே க்ளீன்படுத்தி சரி பண்ணிக்கோங்க சரிங்க இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்